இதோ இந்த மேடையில் வைத்தே தமிழ்நாட்டினுடைய ஒரு சாதாரண சாமானிய குடும்பத்தை சார்ந்த ஐந்து உறுப்பினர்களை மேடைக்கு ஏற்றி அவர்களுக்கு அந்த உறுப்பினர் அட்டையை நம்முடைய தலைவர் அவர்கள் வழங்குவார்கள்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களும் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேருக்குள்ள கன்ஃபியூஷன்ஸ். இப்போ ஆப் லான்ச் முடிஞ்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க, நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ இது அந்த ஆப் லான்ச் முடிஞ்ச அன்றைக்கே நான் வீடியோ போடணும்னு நினச்சேன். ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் கேட்க கேட்க அதெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு வீடியோ பண்ணுவோம். ஸோ ஆரம்பத்துலேருந்தே கேட்குற கேள்வி தான், தலைவர் பேசின விஷயமாக இருக்கட்டும், அந்த ஆப்பை பற்றியான டீட்டெயிலாக இருக்கட்டும், இப்போ சமூகத்தில் இப்போ கரண்டில் நடந்துட்டு இருக்க விஷயமா இருக்கட்டும், இதை பற்றியெல்லாம் ஏகப்பட்ட கேள்விகள். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் ஒட்டுமொத்த பேரும் வந்து விஜயன் என்ன சொல்கிறாரு, விஜயன் கருத்து என்ன, அவரோட செயல்பாடுகள் என்ன, அதை வச்சு தான் அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா தமிழகத்தில் யங்ஸ்டர்ஸ் அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை நுண்ணிப்பாக கவனிச்சுட்டு இருக்காங்கன்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நெகட்டிவிட்டி எப்போவுமே சொல்கிற விஷயம் தான். நெகட்டிவிட்டி பார்த்திங்கன்னா காட்டு தீ மாதிரி எல்லா சமூக வலைத்தளங்களும் பரவும். அதாவது நம்ம இன்றைக்கி ஆப் லான்ச் செய்கிறோன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே பார்த்தீங்கன்னா திமுகவோட ஐடி விங்கெலாம் எல்லாருக்கும் இரநூறு இரநூறுவா கொடுத்து உட்கார வச்சிட்டாங்க போல். காலையில் பதினோரு மணிக்கு விஜய் அவர்கள் வர்றாரு, அவர் பேச போகிறாரு, பேசி முடிச்சு அரை மணி நேரத்தில் ட்ரோல் ஆரம்பிச்சிருங்க, சாயந்தரம் வரைக்கும் நெகட்டிவ் தான் போகணும்னு சொல்லி எல்லாருக்குமே காசு கொடுத்து செட் பண்ணி உட்கார வச்சிட்டாங்க போல். நம்ம என்ன சொல்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆப்போசிட்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு டீமே ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. ஸோ வெளியே விசாரிக்கும் போதெல்லாம் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஏடிஎம்கேவை கூட விட்டாங்க, எல்லா கட்சிக்காரங்களும் விட்டாங்க, விஜய் அவர்கள் என்ன பண்ணுறாரு, அவங்க ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க தொண்டர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு பண்ண பண்ண அதுக்கான பதில் கொடுங்க, விடக்கூடாது அவங்கள. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை பயங்கரமாக டார்கெட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆப் லான்ச் ஆனோடனே ஒரு நியூஸ் ஒன்று வருது. அதாவது இந்த ஆப்பை தயாரித்தது ஒரு பிஜேபி நிறுவனம், ஸோ அவங்க மூலியமாக தான் ஆப் வந்து தமிழக வெற்றி கழகம் வாங்கியிருக்கு. காலையில் பண்ணும்போது இந்த பேர் இருந்தது, ஈவினிங் பார்க்கும்போது அதை தமிழக வெற்றி கழகம்னு மாற்றிட்டாங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு கம்பெனி, அதாவது இப்போது உதாரணத்துக்கு நம்ம திமுகவே வச்சுப்போம். திமுகவில் இருக்கிற நிறைய பேர் போடுற சட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒயிட் சட்டை போட்டு வருவாங்க எல்லாருமே. அதுலேருந்து வர நூல் எங்கேருந்து வருதுன்னு தெரியுமா? அதுலேருந்து வர பட்டன் எங்கேருந்து வருதுன்னு தெரியுமா? இது எல்லாம் எங்கேருந்து அசம்பிள் ஆகுதுன்னு தெரியுமா? அதை யார் ஸ்டிச் பண்ணுறா தெரியுமா? அதை யார் விற்கிறான்னு தெரியுமா? அந்த விற்கிறவங்க கடை யாருதுன்னு தெரியுமா? இதெல்லாம் நம்ம பார்க்கறது இல்லை. நம்ம போகிறோம், ஒரு பெரிய கடையை பார்க்குறோம், அந்த கடையில் வாங்கினா ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கும், அந்த நூல் யார் தைச்சா, அந்த சட்டை எங்கேருந்து வந்தது, ஸோ எது மூலியமாக ஸ்டிச் பண்ணாங்க, அதோட மிஷின் என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்கறது இல்லை. ஒரு குறிப்பிட்ட கடையை ஃபிக்ஸ் பண்ணுறோம், இங்கே போனால் நல்ல ரேட்டு, நல்ல சட்டை, பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும்னு சொல்லி தான் நம்ம அந்த வெள்ளை சட்டையை வாங்கிட்டு வருவோம். ஸோ திமுகவில் இருக்கிற நிறைய பேர் போடுற சட்டை அந்த மாதிரி சட்டைகள் தான் இருக்குது. ஸோ இது எந்த மதத்தை சேர்ந்தது, எந்த சாதியை சேர்ந்தது, எந்த கட்சிக்காரனை சேர்ந்தது, இதெல்லாம் பார்க்கறது இல்லைல்ல.
அதே மாதிரி தான் ஒரு ஆப் ஒன்று டெவலப் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும், நமக்கு கோடான கோடி ரசிகர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் தொண்டர்களாக மாறிட்டாங்க, தலைவரை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கூட்டமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஆப் ஒன்று வரும்போது அது ஹேங் ஆகக்கூடாது. இப்போ நம்ம ஒரு ரிஜிஸ்டர் பண்ணணும், இமீடியட்டாக வரணும். ஆதவ் அர்ஜுனா சார் சொன்னால் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஒரு நொடியில் ஒரு செகண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் மெம்பர்ஸ் கிட்ட ஜாயின் பண்ணலான்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஒரு பக்காவான ஆப் வேணுன்னா நல்லா காசு செலவு பண்ணி பக்காவான இடத்துலேருந்து வாங்கணும். ஸோ அது எங்கே பாசிபிள், எந்த இடத்துல நடக்குதுன்னு விசாரிக்கும் போது நமக்கு கிடைச்ச இடம் தான் இந்த மாதிரி ஒரு கம்பெனி, சமஸ்தான்னு நினைக்கிறேன் அந்த கம்பெனி பேர். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொடுத்தா கரெக்டாக இருக்கும். அதாவது அவர் இப்போ பிஜேபியில் கிடையாது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கட்சியில் இருந்தார். அந்த கட்சியில் போஸ்ட்டிலோ இல்லை எம்எல்ஏவோ ஏதோ சீட்டில் இருந்திருக்காரு அவர். இப்போ அவருக்கும் அந்த கட்சிக்கும் சம்மந்தம் கிடையாது, அந்த கட்சியிலே அவர் கிடையாது. ஸோ அவங்க கம்பெனி பார்த்தீங்கன்னா அது தரமாக தயாரிக்கிறாங்க. கேள்விப்பட்ட அளவுக்கு பிஜே நம்ம டிஎம்கே கூட அந்த கம்பெனியோட டைஅப்பில் ஏதோ ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ஃபைவ் இயர்ஸுக்கு முன்னாடி ஏதோ ஆப் வாங்கியிருந்தாங்கன்ற நியூஸ் கூட நான் கேள்விப்பட்டேன். எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. ஸோ நம்ம அதை வாங்கி அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணிக்கோ, இதில் என்ன தப்பு இருக்குது? உடனே பிஜேபியும் தமிழக வெற்றி கழகம் அது ஏன் அவங்க பேசுகிறாங்கன்னு நான் சொல்லிடுறேன். ரீசெண்டாக முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருந்தார். இப்போது டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டார். அவர் உடல்நிலையெல்லாம் பக்காவாக இருக்குன்றத லேட்டஸ்ட்டாக அவர் போடுற ஃபோட்டோ ஷூட்டு ஃபோட்டோஸ்லலாம் தெரியுது. அதை வேறு கட்சிக்காரங்களெல்லாம் சந்திக்கிற போஸ்ட் கொடுக்குறதெல்லாம் பார்க்கும்போது தெரியுது நல்லா இருக்கிறாரு. ஸோ பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. எப்போவுமே பிரதமர் வரும்போது நம்ம முதலமைச்சர் போய் சந்திக்கிறது வழக்கமாக வச்சுருந்தார். எப்போவுமே போகும்போது வெள்ளை வெள்ளை கொடையை எடுத்துகிட்டு போய் பார்ப்பார். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மக்களை திசை திருப்புறத்துக்கு கோ பேக் மோடின்னு கருப்பு பலூன்லாம் பறக்க விட்ட ஒரு ஹிஸ்ட்ரியெல்லாம் இருக்குது. ஸோ கொடையை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவர் அவங்க அமைச்சர்கள் எல்லாருமே போய் மோடியை மிகப்பெரிய லெவலில் வரவேற்பாங்க, பிரதமர் வராருன்னு வரவேற்பாங்க. ஸோ நமக்கு இந்த விஷயம் தெரிய வந்தோன்னா நம்ம தலைவர் மூலிமா அது ஒரு மிகப்பெரிய லெவலில் நம்ம பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இவங்க ரெண்டு பேரும் மறைமுக கூட்டணியில் இருக்காங்க, இடி ரைடு வரும்போது நிதியை காப்பாற்ற போகிறாங்க, அதாவது உதயநிதி அவர்களை காப்பாற்ற இவர் போகிறாரு. ஸோ நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துட்டுறோம். இப்போ சோஷியல் மீடியாவில் அது மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்ட் ஆகுது. பிஜேபியும் திமுகவும் கூட்டணியில் இருக்கிறாங்க, யாருக்குமே தெரியாமல் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அதாவது மெயினில் இருக்கிறவர் நினச்சா தாங்க எல்லாமே பண்ண முடியும். ஸோ இங்கே சிஎம்மாக இருந்தாலும் ஒரு பிரதமர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் நினச்சாதான் எல்லாமே இங்கே ஆப்ரேட் பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு வச்சு பார்க்கும்போது இவங்க அந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்காங்கன்றது நம்ம வெளியே கொண்டு வந்துட்டோம். ஸோ அதனால் உஷாராயிட்டார். இன்னைக்கு அதாவது இப்போ நம்ம வந்து பிரதமரை மீட் பண்ணால் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற விர்ச்சுவல் வாரியர்ஸும் சும்மா விட மாட்டாங்க, விஜய் அவர்களும் அதை எடுத்து சொல்லுவாருன்றனால அவர் வரும்போது ஒன்று நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, வெளியூரில் இருக்கணும், இல்லைன்னா வேறு எதனா நாடகம் பண்ணணும் பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ பிரதமர் வராரு, நம்ம முதலமைச்சர் போய் அட்மிட் ஆகுறாரு, பிரதமர் ரிட்டன் தமிழ்நாட்டை விட்டு போகிறாரு, முதலமைச்சர் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வர்றாரு. ஸோ இது இது இதோட பெரிய கதையை நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, பார்க்குற மக்கள் உங்களுக்கே புரியும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு நாடகம் ஒரு மிகப்பெரிய பேசஸில் நடந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் நடக்கும்போது அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க, எங்கள் முதலமைச்சரை நீ பிஜேபியோட மறைமுக கூட்டணின்றது வெளியே சொல்றியா, இர்ரா உங்களையும் நாங்கள் பிஜேபியோட சேர்க்குறோம், உங்களையும் பிஜேபி பி டீம் ஆக்குறோம்னு சொல்லி இந்த ஆப் லான்ச் ஆனோடனே திமுகவில் இருக்கிற மொத்த ஐடி விங்கும் முதல்ல செஞ்ச விஷயம் என்ன தெரியுமா? இது பிஜேபியோட கம்பெனி, பிஜேபியும் டிவிக்கும் ஒன்றாயிடுச்சுன்னு சொல்லி இதை வந்து ஆன்லைனில் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா நீங்கள் எங்களே பண்ணுறீங்களான்ட்டு. ஸோ ஒரு சைடு பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக இருந்தது, டேய் அது ஒரு கம்பெனி, இப்போ நான் ஒரு கடை வச்சுருக்கேன்னா என் கடையில் நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. டேய் பிஜேபிக்காரங்க இங்கே வரக்கூடாது, உனக்கு பொருள் கிடையாது, டிஎம்கேக்காரங்க இங்கே வரக்கூடாது, பொருள் கிடையாது அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன் ரேஷன் கடை உதாரணத்துக்கு வச்சு, ஒரு ரேஷன் கடையில் எல்லா கட்சியில் இருக்கவங்களும் போய் வாங்குறாங்க. நான் வாங்குறேன், என் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வாங்குறாங்க, எதிர் சந்தில் இருக்கிறவங்க வாங்குறாங்க, எல்லாருமே வாங்குறாங்க. நீ வந்து டிவிகேல இருக்கிற, இல்லை நீ பிஜேபியில் இருக்கிற, இல்லை டிஎம்கேல இருக்கிற, இல்லை ஏடிஎம்கேல இருக்கிற, இல்லை சீமான் க இந்த மாதிரி ஏதாவது ஒரு கட்சி பேரை வச்சு பொருள் தராமல் இருக்க முடியுமா சொல்லுங்கள்? இப்போ அரசாங்கம் பொருள்லேருந்து வாங்குவோம், ஸ்டாலின் ஃபோட்டோ போட்டு தான் வருது நிறைய பொருட்கள். ஸோ நான் டிவிகேல இருக்கேன், அதனால ஸ்டாலின் ஃபோட்டோ போட்ட பொருள் வாங்கக்கூடாது, இதெல்லாம் சொல்ல முடியுமா? இது இந்த ஒரு புரிதல், இந்த ஒரு மெச்சூரிட்டி, எங்களுக்கு இருக்கிற மெச்சூரிட்டி கூட திமுகவில் இருக்கிற நிறைய பேருக்கு இல்லை. இது ஒரு வேற லெவலில் நரேட்டிவ் செட் பண்ணுன்ற லெவலில் அது வந்து ஒரு சைடாக போயிட்டுருக்கு. இதை மக்களுக்கு புரியப்படுத்தணும் தான் மெயினாக இந்த வீடியோ பண்ணவே காரணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவின் அவரோட மேட்ரு, அந்த விஷயம் நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கீங்க, நியூஸ்லாம் இப்போ அது பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதோட ஜட்ஜ்மெண்ட் இன்னும் வரல, கேஸ்லாம் அப்படியே மூவ் ஆகிட்டுருக்கு. அப்போது மெயினாக வந்த தலைவர் பேசி முடித்தோன்னே அது அடுத்த நரேட்டிவ் அவங்க என்ன கொண்டு வராங்கன்னா, இதை பற்றி என் விஜய் அவர்கள் வாயை திறக்கல, ஏன் கவின் அவர்களோட வீட்டுக்கு போகல? ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், தூத்துக்குடியில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், அதாவது ரெண்டு மூணு மாவட்ட செயலாளர் இருக்காங்க, அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கவின் அவங்களோட வீட்டுக்கு போய் அவங்க ஒரு போராட்டம் நடத்தி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உறுதுணையாக நின்னது தமிழக வெற்றி கழகம். இது எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம தலைவர் தளபதி சொல்லி பொதுச்செயலர் வழியாக ஃபோன் போய் அவங்க வீட்டுக்கு எல்லா மாவட்டத்துலேருந்தும், அதாவது தூத்துக்குடியில் இருக்க எல்லா மாவட்ட செயலருக்கும் இன்ஃபர்மேஷன் போய் கவின் வீட்டு பக்கத்தில் யார் யார் இருக்காங்களோ நம்ம கட்சி சார்பாக நம்ம தோழர்கள் எல்லாமே அவங்க அப்பா கிட்ட போய் பேசியிருக்காங்க, அவங்களுக்கு உறுதுணை நின்றுருக்காங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்? அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராஜ்மோகன் அண்ணன், நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை பரப்பு செயலாளராக இருக்க ராஜ்மோகன் அண்ணன் ஒரு அறிக்கை விடுறாரு. அது எத்தனை நியூஸில் நீங்கள் கவர் பண்ணீங்க? ஸோ அதே மாதிரி எங்கள் பொதுச் செயலாளர் நிறைய அறிவிப்பு கொடுக்குறாங்க, அது எத்தனை நியூஸில் நீங்கள் கவர் பண்ணுறீங்க? எல்லாத்துக்குமே தலைவர் தளபதி அவர்கள் தான் அறிக்கை கொடுக்கணும், அவர் தான் பேசணுன்றதை என்ன நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க? இங்கே கட்சியில் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பதவி கொடுத்துருக்காங்க. அவங்களோட கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா விஜயண்ணன் கிட்ட போகாமல் வராது. இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அந்த கருத்து கொடுக்குறாருன்னா அது விஜயண்ணனுக்கு போய் விஜயன் அதை படித்து பார்ப்பார். படித்து பார்த்துட்டு இது ஓகே, இதை ஷேர் பண்ணுங்க, இந்த விஷயத்தை போஸ்ட் பண்ணுங்க, இதுதான் நம்ம கருத்துன்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தோட கருத்தாக தான் அது வெளியே வருது. அது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பண்ணாலும் சரி, தலைவர் தளபதி அவர்கள் பண்ணாலும் சரி, கழக பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் சார் பண்ணாலும் சரி, யார் பண்ணாலும் தலைவரோட ஒப்புதல் இல்லாமல் பண்ண முடியாது. அவர் அவர்கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்காம ஒரு செங்கல் கூட அசையாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கட்சி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கட்டுப்பாடோடு இருக்குது. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் ஒன்று நடந்து நீங்கள் எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க.
திமுகவை சேர்ந்த ஒரு ஒருத்தரோட பேரன் பார்த்தீங்கன்னா, அவர் பேர் தனசேகர்னு சொல்கிறாரு. அவரோட பேரன் அண்ணா நகரில் வச்சு ஒரு தம்பி இடித்து அந்த தம்பி இப்போ உயிரிழவே இல்லை. நேற்று நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர்கிட்ட இருந்து தொலைபேசி மூலிமா அழைச்சி எங்களை அந்த டெத்துக்கு போக சொன்னார். அவங்க குடும்பத்துக்கு உறுதுணையாக நிற்க சொன்னார். ஸோ என்னன்னு விசாரிக்கும்போது அசால்ட்டாக வந்து வண்டியில் இடிச்சுட்டு போயிருக்காங்க. அந்த பையன் பார்த்தீங்கன்னா எந்த தப்பும் பண்ணது கிடையாது, ஒரு குடிகாரம் கிடையாது, வீட்டுக்குள்ளே வந்து ரவுடிசம் பண்ணவங்க கிடையாது, வெளியே வந்து அராஜகம் பண்ண ஒருத்தரும் கிடையாது. நல்லா படிச்சுட்டு நல்லா அவங்க ஃபேமிலியோட இருக்கிற பையன் இப்போ நம்ம கூட இல்லை. ஸோ காரில் அசால்ட்டாக இடிச்சுட்டு கொலை செஞ்சுட்டு போயிட்டாங்க. இதுக்கு யார் பதில் சொல்கிறது? தமிழக வெற்றி கழகம் இமீடியட்டாக எங்களுக்கு ஃபோன் வந்து எங்களை போய் பார்க்க சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் ட்ரௌனில் பயங்கரமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தெரியாமல் ஆன்லைனில் இரநூறுவா காசு கிடைக்குதுன்றதுக்காக இதை நெகட்டிவாக பரப்புறதுக்கு ஒரு கூட்டமே பயங்கரமாக வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த ஈவெண்ட்டில் நடந்த ஒரு முக்கியமான பதிவு இந்த நேரத்தில் நான் இதை ஆரம்பத்தில் சொல்லணும்னு நினச்சேன். அந்த ஈவெண்ட்டுக்கு நானும் போயிருந்தேன். ஆப் லான்ச்சுக்கு தலைவர் தளபதியை கிட்ட இருந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. எப்பவுமே தூரமாக நின்று பார்த்து பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோம். ஸோ கிட்ட என் தலைவரை பார்த்தேன். அதாவது தளபதி உட்கார்ந்துருந்த மூணாவது ரோலை மாநில நிர்வாகியை என்னை அமர வச்சுருந்தாங்க. அது ரொம்ப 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 சந்தோஷம். நானே என்னோடய வளர்ச்சியை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன். ஸோ விஜய் அண்ணன் பேசின விஷயங்களாக இருக்கட்டும், அந்த ஈவெண்ட்டாக இருக்கட்டும், அது முடிஞ்சு எங்களுக்கு பொதுச் செயலாளர் வந்து எல்லாருக்குமே அங்கே சாப்பாடு போட்ட விஷயமா இருக்கட்டும், எல்லாம் ஆரோக்கியமாக இருந்தது. அதில் முக்கியமாக எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம் அந்த ஆப்பை பற்றி. ஸோ அதை பற்றி தெளிவான ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம். அதில் எப்படி நீங்கள் இணையணும், அது என்னென்ன ப்ரொசீஜர்ன்றதை காலையிலே பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் நம்ம ரிலீஸ் பண்ணியிருந்தோம். யார் யார் பார்க்கலையோ போய் பார்த்துக்கோங்க. பார்த்து அது எப்படி ஜாயின் பண்ணோம் அதை பற்றி ஃபுல் விவரமும் அதில் இருக்குது. இன்னொரு முக்கியமான ஒரு ஈவெண்ட் ஆரம்பத்திலே என்ன பண்ணாங்கன்னா, மூணு தலைமுறைகள், அதாவது வயசானவங்க, தாத்தா பாட்டி, அவங்களோட பையன், அவங்களோட பையன் பேரன், அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு குடும்பத்தை சேர்த்துருக்காங்க. ஸோ அதுக்கு மிகப்பெரிய காரணம் ராஜ்மோகன் அண்ணா அங்கே மைக்கில் சொன்னார். ஸோ அவங்களோட ஓட்டர் ஐடியிலேருந்தே அவங்க லிஸ்ட்டே எடுத்துட்டாங்களாம். அந்த அளவுக்கு அவங்க ஓட்டு போட முடியாத அளவுக்கு அவங்கள பண்ணியிருந்தாங்களாம். ஸோ முதல்ல அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அந்த ஃபேமிலியை கூப்பிட்டு வந்து ஸ்டேஜில் உட்கார வச்சு நிற்க வச்சு தலைவர் தளபதி வந்து அவர் கையாலே உறுப்பினர் அட்டை கொடுத்து எல்லாருக்குமே மருது மரியாதை செலுத்தினார். அதோட ஒரு வீடியோ கிளிப்பிங்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். ஸோ பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இது எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணோம். நிறைய பேருக்கு இருக்கிற குழப்பத்தை கிளியர் பண்ணோன்றதுனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ், ஏதாவது ஒரு கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். இன்னும் நிறைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவர் தளபதியை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
நான் பதினெட்டு வருஷமாக விஜய் ஃபேன், தலைவர் தளபதி ஃபேனாக இருக்கேன். பட் நான் பார்த்ததே கிடையாது இன்ன வரையும். இது எனக்கு எப்படின்னு தெரில, ரொம்ப கொடுத்து வச்ச, எப்படி சொல்ல முடியல என்னால், அவ்வளோ இதாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது.
இந்த நீட்டு தேர்வில் ஒரு பொண்ணு எழுதி இப்போ எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆயிருச்சு. அப்போ அந்த பொண்ணு செத்துருச்சு. அந்த இறந்தோடனே யாருக்கும் அந்த ஒரு எண்ணம் வராது. இவர் தனியாளாக நைட்டில் போய் அந்த பொண்ணோட வீட்டில் போய் பார்த்துருக்காரு. அப்போ எனக்கு அப்பயும் எனக்கு ரொம்ப புள்ள அரிச்சுது. இந்த மாதிரி ஒரு மனுஷன், ஒரு நடிகர், பாவம் இப்போ அது இப்படி போய் இப்போ ஒருத்தர் போய் பார்க்க முடியாது. அது நீங்கள் யாரை வேணால் கேட்டு பாருங்க. ஆனால் இருந்தாலும் விஜய் போய் அது மாதிரி பண்ணும்போது எனக்கு அவர் மேலே கொஞ்சம் பற்று ஒரு பற்று வந்துச்சு. ஆனால் அவர் படத்தை பார்ப்பேன், நல்லா ரசிப்பேன். ஆனால் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணம் இங்கேருந்து வரணும்.
நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இளையவராக இருக்கிறதுனால எதையும் துணிந்து செயல்படுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
நல்லா செய்வார், நல்லா நம்மளை பா எல்லா மக்களுமே இதில் துடிப்போடு தான் இருக்காங்க, எல்லா இளைஞரும். அவர் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், பயம் இல்லாமல் இருக்கலாம் மகளிர்லாம்.
இன்னைக்கு வந்து ஒரு சரியான தலைவர் கிடையாதுங்க. ஏற்கனவே ஒரு த புரட்சி தலைவி அம்மா இருந்தாங்க, அந்த அம்மா இறந்து போயிட்டாங்க. அதை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கிறாங்க அவங்க அந்த கட்சிக்காரன் அப்படி போயிடறான், இந்த கட்சிக்காரன் இவன் இந்த வழியில போயிடுறானுங்க. ஆனால் நடுத்தர மக்களை வந்து ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னா பேரறிஞர் அண்ணாவும் பெரியாரும் காமராஜர் இவங்கெல்லாம் உருவில் வந்து இவர் வந்ததாக தான் நான் நினைக்கிறேன்.
மகளிருக்காக நிறைய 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 பண்ணியிருக்காங்க. அவருக்கு பல்லாண்டு பல்லாண்டு நீடோடி வாழணும். எங்கள் மாதிரி வயதானவருக்கு ஒரு பக்கத்துணையாக இருப்பார்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இங்கே வந்து ரொம்ப நம்பிக்கை எனக்கு இருக்குது. எங்கள் என்ன மாதிரி ரொம்ப வயதானவங்களுக்கெல்லாம் அவர் நல்லது செய்வார். இந்த நாட்டுக்கு இந்த உலகத்துக்கு அவர் இருக்கணும், ரொம்ப நாளைக்கு தீர்க்க ஆயுசோட நோய் நொடி இல்லாமல் வாழணும் அவர்.
ஆக்சுவலாக உங்களுக்கே தெரியும் பெண்களுக்கு எவ்வளோ ஒரு அஹ், கொடுமைகள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு. எங்க அண்ணா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல கண்டிப்பா வந்து இது எல்லாமே மாத்தி அமைப்பாருன்னு நான் நம்புறேன். நீங்களும் நம்புங்க.
எந்த ஒரு இன்சிடென்ட் தமிழ்நாட்டில் நடந்தாலும் தனிப்பட்ட முறையில் போய் அந்த குடும்பத்தோட தன் நானும் உங்கள் குடும்பத்தில் ஒரு பையன் அப்படின்னு சொல்லி நினச்சி வராரோ, இதே மாதிரி இவரு இப்போ என் பையன் மாதிரி தான், என் தம்பி என் என் தம்பி முதல்வரானா என் குடும்பத்தில் நான் முதல்வரான மாதிரி அப்படின்னு சொல்லி அவரை வாழ்த்துறேன். கண்டிப்பாக வாழ்த்துறேன் வாழ்த்துறேன்.
எங்க அண்ணனா எங்க வீட்டு பிள்ளை, உங்க வீட்டு பிள்ளை, நம்ம தலைவர் விஜய் அண்ணா.
மக்கள் விரும்பும் முதல்வரோட இணைஞ்சு பாடுபடுவான்ட்டு கட்சிக்காக உழைப்போன்ட்டு நான் மனமார வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் நம்ம விஜய் அண்ணா தான்.